வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோவிலில் அமைக்கப்பட்டுள்ள கொரோனா கட்டுப்பாட்டு அறை 24 மணி நேரமும் செயல்படும் என துணைநிலை ஆளுநர் கிரண்பேடி தகவல். புதுச்சேரியில் உள்ள அனைத்து கல்லூரிகளும் 6ஆம் தேதி முதல் இயங்கும். உயர்கல்வி மற்றும் தொழில்நுட்ப கல்வி இயக்குனர் அறிவிப்பு. நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தல் வரை புதுச்சேரி அரசை முடக்க வேண்டும். மத்திய அரசுக்கு சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் வேண்டுகோள். இந்தியன் வங்கி சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம் சார்பில் நடைபெற்ற முகாம் துவக்கி வைத்தார் அமைச்சர் கந்தசாமி. தமிழக அரசு அறிவித்துள்ள ரொக்க பணம் மற்றும் பொங்கல் பரிசு பொருட்கள் கண்டமங்கலம் பகுதியில் பொதுமக்களுக்கு வழங்கினார் சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி. இனி விரிவான செய்திகள். திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோவிலில் உள்ள கொரோனா கட்டுப்பாட்டு அறையானது 24 மணி நேரமும் செயல்படும் என துணைநிலை ஆளுநர் கிரண்பேடி தெரிவித்துள்ளார். துணைநிலை ஆளுநர் கிரண்பேடி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், திருநள்ளாறு சனி பகவான் கோவிலுக்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரித்திருப்பதை கருத்தில் கொண்டு வைரஸ் தொற்று பரவாமல் இருக்க தடுப்பு நடவடிக்கைகளை இன்னும் அதிகப்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும், அதன்படி ஒருநாள் பரிசோதனையை 500இலிருந்து 1000ஆக உயர்த்தவும், அதனை தனியார் மருத்துவக் கல்லூரி ஒத்துழைப்புடன் செய்திடவும் முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும், மேலும் அங்கு 24 மணி நேரமும் இயங்கக்கூடிய ஒரு கட்டுப்பாட்டு அறை இயக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அவர் தொற்றில் தாக்கத்தை கருத்தில் கொண்டு அதனை தடுத்திட எழில் அம்சங்கள் கொண்டு செயல் திட்டங்களை 7 அதிகாரிகள் மூலம் அமுல்படுத்திட ஆணை பிறப்பிக்கப்பட்டு உள்ளதாகவும், திருநள்ளாறு கோவிலில் எடுக்கப்பட்டிருக்கும் நடவடிக்கை திருப்தி அளிப்பதாக அதிகாரிகள் நடவடிக்கை மூலம் அறியப்பட்டுள்ளது. எனவே அரசின் நடவடிக்கைகளுக்கு பொதுமக்கள் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்றும், இதன் மூலம் குருநாதர் இல்லாத மாவட்டமாக காரைக்கால் விளங்க முடியும் எனவும் அந்த செய்திக்குறிப்பில் அவர் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் உள்ள அனைத்து கல்லூரிகளும் 6ஆம் தேதி முதல் இயங்கும் என உயர்கல்வி மற்றும் தொழில்நுட்ப கல்வி இயக்குநர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி உயர்கல்வி மற்றும் தொழில்நுட்ப கல்வி இயக்குநர் யாசிம் லட்சுமி நாராயண ரெட்டி அவர்கள் அனைத்து கல்லூரி முதல்வர்களுக்கும் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில், புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் உள்ள அனைத்து கல்லூரிகளும் புதன்கிழமை 6ஆம் தேதி முதல் திறக்க அனுமதிக்கப்படுவதாகவும், இளநிலை மற்றும் முதுநிலை ஆகியவற்றின் அனைத்து ஆண்டு மாணவர்களுக்கும் வகுப்புகள் நடைபெற உள்ளதாகவும், எனவே அனைத்து கல்லூரி முதல்வர்களும் வைரஸ் தொற்று பாதுகாப்பு விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும்.
வகுப்பில் 60க்கும் மேல் மாணவர்கள் இருந்தால் அவர்களை இரு பிரிவாக பிரித்து வாரத்திற்கு 6 நாட்கள் வகுப்புகளை நடத்த வேண்டும் எனவும், கல்லூரி வளாகத்தில் அனைத்து மாணவர்களும் முகக்கவசம் அணிவதையும், கல்லூரிக்குள் நுழையும் போது உடல் வெப்பநிலை பரிசோதனை செய்வதையும் உறுதி செய்ய வேண்டும் என்றும், மத்திய மாநில அரசுகள் வழங்கிய அறிவுறுத்தல்கள் மற்றும் வழிகாட்டுதல்களை முறையாக பின்பற்ற வேண்டும் எனவும், கல்லூரி முதல்வர் தலைமையில் சிறு குழு அமைத்து வாராந்திர அறிக்கையை துறை இயக்குநருக்கு சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் அந்த அறிக்கையில் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் வரை புதுச்சேரி அரசை முடக்க வேண்டும் என மத்திய அரசுக்கு அதிமுக சட்டமன்ற கட்சித் தலைவர் அன்பழகன் கோரிக்கை வைத்துள்ளார்.
அதிமுக சட்டமன்ற கட்சித் தலைவர் அன்பழகன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர், முதல்வர் பதவியில் இருந்து கொண்டு சட்டவிரோத செயல்பாடுகளில் முதல்வர் நாராயணசாமி ஈடுபடுகிறார் எனவும், புதுச்சேரியில் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் அதனை மீறி போராட்டத்தில் ஈடுபடும் முதல்வர் நாராயணசாமி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். சட்ட ஒழுங்கு பிரச்சினை ஏற்படுத்தும் விதத்தில் போராட்டத்தில் ஈடுபட உள்ள முதல்வர் நாராயணசாமியை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக காவல்துறை தலைவர் அவரை கைது செய்ய வேண்டும். மத்திய புதுச்சேரி அரசை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் அல்லது தேர்தல் வரை இந்த அரசை முடக்க வேண்டும் என்றார். தொடர்ந்து அவர், தேர்தல் வரை திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசை தொடரவிட்டால் தேர்தல் நேர்மையாக நடைபெறாது. முதல்வர் பதவி ஏற்கும் போது எடுத்துக்கொண்ட உறுதிமொழிக்கு நேர்மாறாக செயல்படும் முதல்வரை மத்திய அரசு அந்த பதவியில் நீடிக்க விடக்கூடாது. துணைநிலை ஆளுநர் கிரண்பேடியின் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழலை முதல்வர் நாராயணசாமி உருவாக்கி வருகிறார் எனவும் தெரிவித்தார்.
இந்த அரசு, இந்த புதுச்சேரி மாநிலத்துடைய முதலமைச்சர் அவர்கள் தான் ஏற்றுக்கொண்ட உறுதிமொழிக்கு நேர்மாறாக செயல்படக்கூடிய இந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை முதலமைச்சராக நீடிப்பதற்கு ஒரு நிமிடம் கூட வாய்ப்பு அளிக்கக்கூடாது மத்திய அரசு. அவ்வளோ பெரிய தவறுகளை இவர் செஞ்சுன்னு வர்றார்.
மேட்டுப்பாளையம் பகுதியில் மதுபான கடையின் காசாளரை தாக்கி சுமார் 60,000 ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்தில் தொடர்புடைய 3 பேர் கைது செய்யப்பட்டனர். மேட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள தனியாருக்கு சொந்தமான மதுக்கடைக்கு சம்பவத்தன்று இரவு 3 பேர் வந்துள்ளனர். தொடர்ந்து அவர்கள் மதுபானங்களை வாங்கிக் கொண்டு அதற்கு பணம் தராமல் சென்றுள்ளனர். இதனை கண்ட கடையின் காசாளர் அவர்களை தடுத்தபோது அவரை மூவரும் சேர்ந்து கத்தியால் தாக்கியுள்ளனர். இதனை தடுக்க வந்த கடை ஊழியர் ராஜவேலுவையும் தாக்கிவிட்டு அந்த கும்பல் தப்பிச் சென்றுள்ளது. இதனை அடுத்து காயமடைந்த கனகசபை மற்றும் ராஜவேலுவை ஜிப்மர் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் சம்பவத்தில் ஈடுபட்ட மூவரையும் கடையில் உள்ள கண்காணிப்பு கேமராவில் பதிவான காட்சிகளை கொண்டு தீவிரமாக தேடினர். அப்பொழுது இந்த சம்பவத்தில் ரெட்டியார்பாளையம் புதுநகரைச் சேர்ந்த ஷாருக் கான், வில்லியனூர் பொறையூரைச் சேர்ந்த முகேஷ் மற்றும் சாணரப்பேட்டையைச் சேர்ந்த ராஜ் என்பது தெரியவந்தது. தொடர்ந்து அவர்களை கைது செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
மதச்சார்பற்ற ஜனநாயக முற்போக்கு கூட்டணி சார்பாக அரியாங்குப்பம், தவளக்குப்பம், கரிக்கலாம்பாக்கம், ஏம்பலம் பகுதியில் துணைநிலை ஆளுநர் கிரண்பேடியை திரும்ப பெற வேண்டி பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. துணைநிலை ஆளுநர் கிரண்பேடியை கண்டித்து மதச்சார்பற்ற கூட்டணி கட்சிகள் சார்பில் வருகிற 8ஆம் தேதி ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து பொதுமக்களிடத்தில் எடுத்துக்கூற பிரச்சார பயணம் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுவை மாநிலம் அரியாங்குப்பம் தொகுதிக்கு உட்பட்ட அரியாங்குப்பம் பிரம்மன் சதுக்கம் அருகே நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் ஜெயமூர்த்தி தலைமையில் வட்டார காங்கிரஸ் தலைவர் சங்கர் முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளராக அமைச்சர் கந்தசாமி மற்றும் தவளக்குப்பம் 4 முனை சந்திப்பில் அரசு கொறடா அனந்தராமன் தலைமையில் வட்டார காங்கிரஸ் தலைவர் ராமு முன்னிலையில் மற்றும் கரிக்கலாம்பாக்கத்தில் அமைச்சர் கந்தசாமி தலைமையில் பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தோழமை கட்சியின் தலைவர்கள், நிர்வாகிகள், காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், இளைஞர்கள் பலர் கலந்து கொண்டனர். தேங்காய்த்திட்டு பகுதியில் என்ஆர் காங்கிரஸ் சார்பில் பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசு பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
அரியாங்குப்பம் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் தலைவர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி அரியாங்குப்பம் தொகுதி முழுவதும் பல ஆண்டுகளாக பொதுமக்கள் நலன் கருதி பல்வேறு சமூக சேவைகளையும் நலத்திட்ட உதவிகளையும் ஆலயங்கள் கட்டுவதற்கு நிதி உதவிகளையும் வீராம்பட்டினம் கடற்கரை பகுதியில் மீன் வியாபாரிகளின் நலனுக்காக தனது சொந்த செலவில் கழிப்பிட கட்டிடத்தையும் கட்டி பொதுமக்கள் நலனுக்காக எண்ணற்ற உதவிகளை செய்து வருகிறார். அந்த வகையில் அரியாங்குப்பம் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் சார்பில் தொகுதி தலைவர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி சொந்த செலவில் பொதுமக்களுக்கு மஞ்சள், குங்குமம், நெய், முந்திரி, திராட்சை, பச்சை பயிறு, பச்சை அரிசி, வெல்லம், சில்வர் பொங்கல் குடம் போன்றவை அடங்கிய பொங்கல் பரிசு பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி தேங்காய்த்திட்டு முத்துமாரியம்மன் கோயில் வளாகத்தில் நடைபெற்றது. தொகுதி தலைவர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி தலைமையில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் சபாநாயகர் சபாபதி, புதுவை மாநில என்ஆர் காங்கிரஸ் பொருளாளர் வேல்முருகன், முன்னாள் சேர்மன் பக்தவச்சலம், ஆடிட்டர் பூவராகவன், முன்னாள் சேர்மன் பாஸ்கர் ஆகியோர் கலந்து கொண்டு பொங்கல் பரிசு பொருட்களை பொதுமக்களுக்கு வழங்கினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் தொகுதி இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
ராஜ்பவன் தொகுதி பொதுமக்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக தினசரி கேலண்டர் வழங்கப்பட்டது. ராஜ்பவன் தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் OBC மாநில தலைவரும் ராஜ்பவன் தேர்தல் பொறுப்பாளருமான பொறியாளர் சிவக்குமார் தொகுதி முழுவதும் 2021ஆம் ஆண்டின் தினசரி கேலண்டர் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாநில தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான சுவாமிநாதன், மாநில பொதுச் செயலாளருமான ஏம்பலம் செல்வம் மற்றும் மாவட்ட தலைவர் அசோக் பாபு, மாவட்ட துணைத் தலைவர் பழனியாண்டி, மாவட்ட பொறுப்பாளர் ரத்தினவேல், மாநில சிறுபான்மை பிரிவு தலைவர் விக்டர் விஜயராஜ் மற்றும் OBC மாநில துணைத் தலைவர் செல்வராஜ், பொதுச் செயலாளர் சரவணகுமார், நகர மாவட்ட தலைவர் நாகராஜ் கதிரவன், தொகுதி பொதுச் செயலாளர் செந்தில்குமார், சீனிவாச பெருமாள் மற்றும் சுபாஷ் அருண்குமார், ஜெயமூர்த்தி பிரபு உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஊரடங்கு உத்தரவின் பொழுது தன்னலம் கருதாது சேவை புரிந்த காவலர் ஜோதிக்கு மனிதநேய விருது வழங்கப்பட்டது. சின்ன வீராம்பட்டினம் கடற்பகுதியில் கடல் அலையில் சிக்கிய சிறுவனை காப்பாற்றிய பூரணாங்குப்பம் பகுதியைச் சேர்ந்த ஐயனார் மற்றும் அச்சிறுவன் உயிர் பிழைக்க முதலுதவி அளித்த பிரவீன் மற்றும் அவரது மனைவி சோபனா, அதேபோல் ஊரடங்கு உத்தரவின் பொழுது முத்தியால்பேட்டை காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதியைச் சேர்ந்த கர்ப்பிணி பெண் ஒருவரை ஆட்டோ மூலம் அழைத்துச் சென்ற காவலர் ஜோதி ஆகியோரை பாராட்டி விருது வழங்கும் நிகழ்ச்சி முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்ற காவல் நிலைய ஆய்வாளர் ரமேஷ் புதுச்சேரி கலாம் பசுமை இயக்கம் சார்பில் மனிதநேய விருதுகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் கலாம் பசுமை பாதுகாப்பு இயக்க நிறுவன தலைவர் ஆனந்த், ஆரோக்கியதாஸ், பொருளாளர் ஜூலி தாஸ், உறுப்பினர்கள் நிதிஷ், யுவன் மற்றும் காவல் நிலைய காவலர்கள் பலர் உடனிருந்தனர். முன்னதாக சமூக சேவகர் கணேஷ் பிளாஸ்டிக் ஒழிப்பு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் அனைத்து காவலர்களுக்கும் துணிப்பைகளை வழங்கினார்.
இப்போ வந்து புதுச்சேரி கலாம் பசுமை பாதுகாப்பு இயக்கம் சார்பிலும் மற்றும் சமூக ஆர்வலர் அண்ணன் கணேஷ் அவர்கள் சார்பிலும் இந்த காவலர்களுக்கு மரியாதை செய்ய நாங்கள் இங்கே வந்திருக்கோம்.
காவல்துறையினரின் செயல்பாடுகளை மேம்படுத்த வலியுறுத்தி இளைஞர் பெருமன்றம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் சார்பில் நேரு வீதியில் அமைந்துள்ள காவலர் தலைமை அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு நகர தலைவர் பழனி தலைமையேற்றார். துணை செயலாளர் அருண், பொருளாளர் பாபு, துணைத் தலைவர் முருகன், உறுப்பினர்கள் உதயா, மையழகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தை மாநில தலைவர் பெருமாள் துவக்கி வைத்தார். இதில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சலீம், நிர்வாகிகள் ஏகாம்பரம், ஜீவானந்தம், மோகன், சரவணன் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். தொடர்ந்து புதுச்சேரியில் நடைபெறும் கஞ்சா விற்பனை, கள்ள லாட்டரியை தடுக்க வேண்டும், தொடர் கொலை சம்பவங்களை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் சார்பில் அரியாங்குப்பம் பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் சார்பில் கடலூர் சாலை அரியாங்குப்பம் பகுதியில் தெற்கு காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் கஞ்சா தடை செய்யப்பட்ட லாட்டரி விற்பனையை தடுத்து நிறுத்திடவும், சிறைச்சாலைகளில் இருந்து திட்டம் தீட்டி நடைபெறும் மாமூல் கொலை செயல்களை தடுத்து நிறுத்திட வேண்டும் என வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு அரியாங்குப்பம் கொம்யூன் தலைவர் சுகதேவ், பாகூர் தொகுதி தலைவர் வசந்தகுமார், ஏம்பலம் தொகுதி செயலாளர் சசிதரன் ஆகியோர் தலைமை தாங்கினர். பாகூர் தொகுதி துணை செயலாளர் ராம்குமார், ஏம்பலம் தொகுதி தலைவர் பிரியதாசன் முன்னிலை வகித்தனர். முன்னதாக வழக்கறிஞர் ரவீந்திரன் துவக்க உரையும் துணை செயலாளர் அபிஷேகம் சிறப்புரையாற்றினர். இதனை அடுத்து கண்டன உரையினை அரியாங்குப்பம் தொகுதி செயலாளர் பூபதி, பாகூர் தொகுதி செயலாளர் கலியமூர்த்தி, ஏம்பலம் தொகுதி செயலாளர் பெருமாள், மாநில குழு பழனிவேல் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். மாநில நிர்வாக குழு சிவராமகிருஷ்ணன், தொகுதி குழு தினேஷ்குமார் நன்றியுரை ஆற்றினர். ஆர்ப்பாட்டத்தில் நிர்வாகிகள், பொறுப்பாளர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றத்தினர் அரியாங்குப்பம், மணவெளி, ஏம்பலம், பாகூர் தொகுதி குழுக்கள் செய்திருந்தனர். செய்திகள் தொடர்கின்றன. அரங்கனூர் பகுதியில் இந்தியன் வங்கி சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம் மற்றும் DRDA இணைந்து நடத்திய கால்நடை பராமரிப்பு பயிற்சி முகாமை அமைச்சர் கந்தசாமி தொடங்கி வைத்தார்.
இந்தியன் வங்கி சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம் மற்றும் DRDA இணைந்து நடத்திய மகளிருக்கான கால்நடை பராமரிப்பு பயிற்சி முகாம் அரங்கனூர் சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு அமைச்சர் கந்தசாமி தலைமையேற்று பயிற்சி முகாமினை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இயக்குனர் அமுதவல்லி கால்நடை பராமரிப்பு குறித்து மகளிரிடையே எடுத்துரைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் கதிர்வேல், சந்தானமூர்த்தி, கமலாதேவி, தனசேகரன், சுப்பிரமணி, மாசி உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதில் சேலியமேடு அரங்கனூர் பகுதியைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர்.
கண்டமங்கலம் பகுதியில் நடைபெற்ற விழாவில் 2500 ரூபாய் ரொக்க பணத்துடன் பொங்கல் பரிசு தொகுப்பினை பயனாளிகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி வழங்கினார். கண்டமங்கலம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி மூலம் கண்டமங்கலம், நவாமால் மருதூர், ஆழியூர், பள்ளித்தென்னல் ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த பயனாளிகளுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் துவக்க விழா வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு அதிமுக வடக்கு ஒன்றிய செயலாளரும் தொடக்க வேளாண் கூட்டுறவு வங்கி தலைவருமான LK Kannan தலைமையேற்றார். இதில் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று பயனாளிகளுக்கு கரும்பு, பச்சரிசி, சர்க்கரை உள்ளிட்ட பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் 2500 ரூபாய் பொங்கல் பணத்தை வழங்கி வாழ்த்தினார்.
மேலும் விழாவில் வட்டார வளர்ச்சி அலுவலர் பிரபாகரன், எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் தமிழ்மணி, துணைத் தலைவர் ஜெயமூர்த்தி, தொடக்க வேளாண் கூட்டுறவு சங்க செயலாளர் கருணாநிதி, கழக இளைஞரணி ஒன்றிய செயலாளர் சௌரிராஜன், ஜெயலலிதா பேரவை செயலாளர் முருகன், இணைச் செயலாளர் வெங்கடாஜலபதி, கிளை செயலாளர்கள் தட்சிணாமூர்த்தி வேலு, இளைஞர் பாசறை செயலாளர் பாரதி, இணை செயலாளர் பத்மநாபன், முன்னாள் மாவட்ட பிரதிநிதி மதியழகன், சிறுபான்மை பிரிவு துணை செயலாளர் யூசப், கிளை செயலாளர் வேலு, பரதன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஊராட்சி செயலாளர் ஜனகராஜ் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். முன்னதாக நவாமால் மருதூர் பகுதியில் தெற்கு ஒன்றிய பொருளாளர் ஜெயமூர்த்தி மற்றும் ஒன்றிய கழக மாணவரணி இணை செயலாளர் சதீஷ் ஆகியோர் பயனாளிகளுக்கு பொங்கல் பரிசு பொருட்கள் மற்றும் ரொக்க பணத்தை வழங்கி வாழ்த்தினர்.
தேவி ஆறுமுகம், கௌரி சுப்பிரமணி. அடுத்தபடியாக கௌரி சுப்பிரமணி.
உசுடு சட்டமன்ற தொகுதியில் சாலை அமைக்கும் பணி, கழிவுநீர் வாய்க்கால் அமைத்தல் ஆகிய பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் துவக்கி வைத்தார்.
உசுடு தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் கூடப்பாக்கம் சிவசக்தி நகர், ஆனந்தம் நகர், தொண்டமாநத்தம் ஆகிய பகுதிகளுக்கு 29 லட்சம் ரூபாய் செலவில் சாலை அமைக்கும் பணி, ராமநாதபுரம் கணபதி நகர், மாஞ்சோலை வீதி மற்றும் புளியஞ்சோலை வீதிகளுக்கும் பிள்ளையார்குப்பம் VSS garden பகுதிகளுக்கு குடிநீர் குழாய் அமைக்கும் பணிக்கு வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகம் மூலம் ஜல் ஜீவன் திட்டத்தின் கீழ் 11 லட்சம் ரூபாய் செலவிலும் மொத்தம் 40 லட்சம் ரூபாய் செலவில் தார் சாலை, குடிநீர் குழாய் அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை மற்றும் கோபாலன் கடை, சேந்தநத்தம், பாண்டியன் நகர் ஆகிய பகுதிகளில் ரூபாய் 65 லட்சம் செலவில் தார் சாலை மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் குடிசை மாற்று வாரிய தலைவருமான தீப்பாய்ந்தான் துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ஆறுமுகம், உதவி பொறியாளர் திருநாவுக்கரசு, இளநிலை பொறியாளர் பாலமுருகன் மற்றும் காங்கிரஸ் பிரமுகர்கள் OBC தலைவர் அனந்தராமன், புருஷோத்தமன், BCC உறுப்பினர், திமுக பிரமுகர்கள் மனோகரன், ஹரிதாஸ் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
TN பாளையம் பகுதியில் மழைக்கால நிவாரணமாக பொதுமக்களுக்கு NR Congress சார்பில் விலையில்லா அரிசி வழங்கப்பட்டது.
மணவெளி தொகுதி TN பாளையம் கிராமத்தில் கொரோனா ஊரடங்கு உத்தரவு காலத்தில் ஏழை எளிய மக்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து தவித்துக் கொண்டிருந்த வேளையில் மணவெளி தொகுதி என்ஆர் காங்கிரஸ் சார்பில் பொதுமக்களுக்கு விலையில்லா அரிசி வழங்கினர். மணவெளி தொகுதியின் என்ஆர் காங்கிரஸ் பொறுப்பாளர் மனோகர் தலைமையில் சிறப்பு அழைப்பாளராக புதுவை மாநில என்ஆர் காங்கிரஸ் பொதுக்குழு உறுப்பினரும் KKD travels உரிமையாளருமான குமரேசன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு தலா 5 கிலோ அரிசியை வழங்கினார். முன்னாள் கவுன்சிலர் குமரன் செல்வம், கோவிந்தன், பாரதி, ரவி ஆகியோர் முன்னிலை வகிக்க இந்த நிகழ்ச்சியில் அருண், அசோக், செந்தில்குமார், தமிழரசன், அன்பு, ராஜி உட்பட அப்பகுதி என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மணவெளி தொகுதியின் என்ஆர் காங்கிரஸ் பொறுப்பாளர் மனோகர் செய்திருந்தார்.
பள்ளிகளின் புது வகுப்பு புகுவிழாவை முன்னிட்டு பூர்ணாங்குப்பம் தன சுந்தராம்பாள் சமூக அமைப்பு மற்றும் அன்னை தெரசா அறக்கட்டளை சேவை இணைந்து அரசு பள்ளிகளில் கிருமி நாசினி தெளித்தனர்.
கொரோனா நோய் பரவல் காரணமாக அரசின் உத்தரவுப்படி மூடப்பட்டிருந்த பள்ளிகள் அனைத்தும் 2021ஆம் ஆண்டு ஜனவரி 4ஆம் தேதி முதல் 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை பள்ளிகள் இயங்குவதற்கு கல்வித்துறை உத்தரவிட்டிருந்தது. இதனை முன்னிட்டு மாணவர்களுக்கு நோய் தொற்று பரவாமல் தடுக்கும் விதமாக பூரணாங்குப்பம் தனசுந்தரம்பாள் சமூக அமைப்பு மற்றும் தமிழ்நாடு செங்கல்பட்டு மாவட்டம் தைலாபுரத்தில் இயங்கி வரும் அன்னை தெரேசா அறக்கட்டளை ஆகியவை இணைந்து அரியாங்குப்பம், கொம்பியூன், பூர்ணாங்குப்பம், புதுக்குப்பம், தாளம்பாளையம், ஆண்டியார்பாளையம் ஆகிய பகுதியில் உள்ள அரசு பள்ளிகளிலும் தவளக்குப்பம் காவல் நிலையத்திலும் அறக்கட்டளை நிறுவனர் தெரேசா குமார் மற்றும் பூர்ணாங்குப்பம் ஆனந்தன் ஆகியோரது தலைமையில் கிருமி நாசினி தெளிக்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் தன்னார்வலர்கள் மணிஷ், லெனின், நவீன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
மதச்சார்பற்ற ஜனநாயக முற்போக்கு கூட்டணி சார்பாக காட்டேரிக்குப்பம் பகுதியில் துணைநிலை ஆளுநர் கிரண்பேடியை திரும்பப் பெற வேண்டி பிரச்சார கூட்டம் நடைபெற்றது.
துணைநிலை ஆளுநர் கிரண்பேடியை கண்டித்து மதசார்பற்ற கூட்டணி கட்சிகள் சார்பில் வருகிற 8ஆம் தேதி கவர்னர் மாளிகை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து பொதுமக்களிடத்தில் எடுத்துக்கூற பிரச்சார பயணம் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுவை மாநிலம் மண்ணடிப்பட்டு தொகுதிக்கு உட்பட்ட காட்டேரிக்குப்பம் பகுதியில் வட்டார காங்கிரஸ் தலைவர் கண்ணன் தலைமையில் பொதுச் செயலாளர் வீரராகவன், கம்யூனிஸ்ட் கட்சியில் கலியவரதன், அன்புமணி ஆகியோர் முன்னிலையில் பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தெற்கு மாவட்ட காங்கிரஸ் செயலாளர் செல்வகுமார், மாவட்ட செயலாளர் ரவி, தொகுதி செயலாளர் குமார், மாநில சிறுபான்மை பிரிவு துணைத் தலைவர் சையது, வட்டார காங்கிரஸ் தொகுதி துணைத் தலைவர் முத்துரங்கம், ஊமைத்துரை உட்பட பலர் கலந்து கொண்டனர். திருபுவனை தொகுதிக்கு உட்பட்ட சோரப்பட்டு, மதகடிப்பட்டு, PS பாளையம் ஆகிய பகுதியில் காங்கிரஸ் கிழக்கு மாநில பொதுச் செயலாளர் BCC உறுப்பினர் தனுசு மற்றும் மதகடிப்பட்டு பகுதியில் BCC உறுப்பினர் மேற்கு காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் வெங்கடேசன் ஏற்பாட்டிலும் பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு மேற்கு பகுதி வட்டார காங்கிரஸ் தலைவர் பாஸ்கரன், கிழக்கு பகுதி வட்டார காங்கிரஸ் தலைவர் துளசிங்க பெருமாள் ஆகியோர் தலைமை தாங்கினர். இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சுகாதாரத்துறை ஊழியர்கள் கண்களில் கருப்பு துணி கட்டி நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். தேசிய சுகாதார இயக்கக ஊழியர்கள் சங்கம், எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு ஊழியர்கள் சங்கம் மற்றும் 108 ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் சங்கத்தினர் அரசு அறிவித்த ஊதிய உயர்வை உடனடியாக வழங்கிட வேண்டுமென வலியுறுத்தி சுகாதாரத்துறை இயக்கக அலுவலகம் அருகே கடந்த டிசம்பர் 28ஆம் தேதி முதல் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இதன் தொடர்ச்சியாக 8வது நாள் போராட்டம் நடைபெற்றது. இதில் சங்க பொறுப்பாளர்கள் வெற்றிவேல், புருஷோத்தமன், தேவன், பிரகதீஸ்வரன், தமிழரசு மற்றும் ஊழியர்கள் பலரும் கலந்து கொண்டனர். அப்பொழுது கண்களில் கருப்பு துணி கட்டி அவர்கள் நூதன முறையில் தங்களின் எதிர்ப்பை தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இந்த அரசாங்கம் எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றும் வரை எங்களுடைய போராட்டம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதேபோல் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள 3 வேளாண் திருத்த சட்ட மசோதாக்களை திரும்பப் பெற வலியுறுத்தி மனித உரிமைகள் தேசிய கவுன்சில் சார்பில் பழைய பேருந்து நிலையம் அருகே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு இயக்க தலைவர் சக்திவேல் தலைமை தாங்கினார். பொதுச் செயலாளர் பரமகுரு மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து மத்திய அரசுக்கு எதிராக முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. புதுச்சேரியில் SDPI கட்சியின் சார்பில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வேளாண் சட்டத்தை எதிர்த்து பாஸ்போர்ட் அலுவலகம் அருகே போராட்டம் நடைபெற்றது.
மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வேளாண் சட்டத்தை எதிர்த்து பாஸ்போர்ட் அலுவலகம் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. SDPI கட்சியின் மாநில இணை ஒருங்கிணைப்பாளர் அப்துல்லா தலைமையில் நடைபெற்ற முற்றுகை போராட்டத்தில் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் வழக்கறிஞர் முகமது பரக்துல்லா, மேற்கு மாவட்ட பொறுப்பாளர் அகமது சாலி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த போராட்டத்தில் பெரியார் சிந்தனையாளர் இயக்க தலைவர் தீனா, புதுச்சேரி யூனியன் பிரதேச தலித் மக்கள் பாதுகாப்பு இயக்க தலைவர் பிரகாஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் கட்சியின் உருளையன்பேட்டை, நெல்லித்தோப்பு, வில்லியனூர், கதிர்காமம், அரியாங்குப்பம், மணவெளி, நெட்டப்பாக்கம், மண்ணடிப்பட்டு, மங்கலம், திருபுவனை ஆகிய தொகுதிகளின் நிர்வாகிகள், செயல் வீரர்கள், உறுப்பினர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு நெல்லித்தோப்பு சுப்பையா சிலை சிக்னலிலிருந்து பாஸ்போர்ட் அலுவலகம் நோக்கி பேரணியாக சென்று முற்றுகையிட்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோவிலில் அமைக்கப்பட்டுள்ள கொரோனா கட்டுப்பாட்டு அறை 24 மணி நேரமும் செயல்படும் என துணைநிலை ஆளுநர் கிரண்பேடி தகவல். புதுச்சேரியில் உள்ள அனைத்து கல்லூரிகளும் 6ஆம் தேதி முதல் இயங்கும். உயர்கல்வி மற்றும் தொழில்நுட்ப கல்வி இயக்குனர் அறிவிப்பு. நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தல் வரை புதுச்சேரி அரசை முடக்க வேண்டும். மத்திய அரசுக்கு சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் வேண்டுகோள். இந்தியன் வங்கி சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம் சார்பில் நடைபெற்ற முகாம் துவக்கி வைத்தார் அமைச்சர் கந்தசாமி. தமிழக அரசு அறிவித்துள்ள ரொக்க பணம் மற்றும் பொங்கல் பரிசு பொருட்கள் கண்டமங்கலம் பகுதியில் பொதுமக்களுக்கு வழங்கினார் சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.